அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அஸ்வினி ஆற்றல் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அஸ்வினி அப்படிங்கிறது குதிரை. ஒரு குதிரையானது தன்னுடைய உடம்புல எப்படி அது வந்து ஆற்றலை பெருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம சித்தர்கள் சிந்தித்து அதுக்காக அவங்க உருவாக்குனது தான் இந்த அஸ்வினி பேராற்றல். பொதுவாகவே மற்ற ஜீவராசிகளுக்கும் குதிரைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, குதிரை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் டயர்ட் ஆகாது. அது வேகமாக ஓட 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 தன்னுடைய பிராணனை வந்து அதை அது ஓடும் பொழுதே ஆழமாக இழுக்கும். அதனால் அது நெடுந்தூர பயணத்துக்கு களைப்பில்லாம அது அதிவேகமாக செயல்படும். அதே மாதிரி நம்ம உடம்பையும் கலவியலின் போது நெடு நேரத்துக்கு இந்த உடலானது களைப்பில்லாமல் செயல்படுறதுக்கு நாம பண்ணக்கூடியது தான் இந்த அஸ்வினி ஆசன சூத்திரங்கள். இதற்கு உண்டான ஆர்கன் எது அப்படின்னா நம்மளுடைய டெஸ்டாஸ்டோன். அதுக்கு நம்ம செய்யக்கூடியது மொத்தம் இந்த அஸ்வினி ஆசன சூத்திரங்கள் மொத்தம் பதினெட்டு ஆசனங்கள் இருக்கு. அதில் இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடியது முதல் சூத்திரம் பண்ண போறோம். முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அளவு எடுத்துக்கணும். அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வலது காலை முன்ன தூக்கி வைக்கணும். நல்லா நிமிர்ந்து. இப்போ ரைட் சைடு திரும்பணும். சோ, அதாவது சோனா மூச்சை இழுக்கணும், ஹம்னா மூச்சை வெளியே விடணும். இப்போ பாருங்க, so hum so hum so two so three so four so five so six so seven so eight so nine so ten. இந்த மாதிரி ஒரு இருபது கவுண்டிங் பண்ணணும்.
இதுக்கு மாற்று ஆசனம், அதாவது இடது காலை தூக்கி முன்னாடி வச்சுக்கணும். இப்போ பாருங்க, இப்போ முடிஞ்ச அளவுக்கு நல்லா இடது பக்கம் திரும்பணும். So hmm so two so three so four so five so six so seven so eight so nine so ten. Relax. இந்த மாதிரி ரைட் சைடு இருபது பிரீத்திங், லெஃப்ட் சைடு இருபது பிரீத்திங். இந்த ஆசனத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா கலவியல் சார்ந்த உடல் பலகீனங்கள், உயிர் அணுக்களுடைய கவுண்டிங் அதிகரித்தல் போன்ற அற்புதமான மாற்றங்களை நீங்கள் உணரலாம். அதான் நம்முடைய யோக கலை அப்படிங்கிறது எந்த ஒரு இணை மருந்தும் இல்லாமல் நம்மளுடைய பிராணனை கொண்டு, அதாவது மூச்சை கொண்டு நம்ம உடலை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கலை தான் இந்த யோக கலை. இந்த யோக கலையை நம்முடைய மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நமது திருமூலர் ஆசிரமமானது தினமும் காலையில் அஞ்சரை டு ஆறரை ஆன்லைன் யோக வகுப்பு நடைபெறுது. இது வந்து ஆண்களுக்கானது. தாய்மார்களுக்காக மாலை மூணு டு நாலு பெண்களுக்கான சிறப்பு யோக பயிற்சி நடத்திட்டு இருக்கிறோம். நீங்கள் இந்த யோக ஆசன பயிற்சி பண்ணும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதி, பக்கவாதம், தலைவலி போன்ற உடல் சார்ந்த பிரச்சனைகள் பரிபூரணமாக சரியாகும். அதனால நம்முடைய உடல் என்னும் விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை யோக கலை என்னும் இறை கலையின் மூலமா அன்பர்கள் அனைவரும் பாதுகாத்து கொள்ள உங்கள் அனைவரையும் இந்த யோக பயிற்சிக்கு அழைக்கிறோம். அன்பர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தோடு வாழ இதயபூர்வமாக வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்து.